வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். உரமானியமாக 25,000 ரூபாவை வழங்க நடவடிக்கை பிரதமர் அறிவிப்பு. யாழில் பெற்றோரின் கவனயீனத்தால் ஒரு வயது குழந்தை உயிரிழப்பு. தமிழர் பகுதியொன்றில் போதைப்பொருளுடன் பெண் உட்பட இருவர் கைது. இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு தரப்படுத்தல் அறிமுகம். வடக்கில் முறையற்ற இடமாற்றம் ஆளுநருக்கு எதிராக நீதிமன்றம் செல்ல தீர்மானம். 2000 ரூபாய் அடிப்படை சம்பளம் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட வேண்டும், அனுரவிடம் கோரிக்கை. அரசாங்கத்திற்கு எதிர்க்கட்சி விடுத்துள்ள பகிரங்க எச்சரிக்கை. நாட்டின் சில பகுதிகளில் மழை அதிகரிக்கும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிப்பு. இனி தொடர்வென விரிவான செய்திகள். பெரும்போகத்திற்கான உரமானியமாக 25,000 ரூபாய் மற்றும் பொட்டாசியம் உரத்தை இலவசமாக வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், ஒவ்வொரு மாவட்டத்திற்குமென உரமானியத்தை வழங்குவதற்கான கால எல்லை 2024 அக்டோபர் 1ஆம் திகதியிலிருந்து 2025 பிப்ரவரி 1ஆம் திகதி வரையாகும். இதற்கென 25,000 ரூபாய் உரமானியம், 15,000 ரூபாய் மற்றும் 10,000 ரூபாய் என்ற தவணை அடிப்படையில் இரு கட்டங்களாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். தற்போது 15,000 ரூபாய் முதல் தவணையாக வழங்கப்பட்டுள்ளது. விவசாயிகளின் உரத் தேவையை பூர்த்தி செய்வதற்காக சாதகமான மற்றும் உரிய செயன்முறையை முன்னெடுப்பதற்கு எமது அரசு தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இதற்கென விவசாய அமைப்புகளிடமிருந்து கருத்துக்களை கேட்டறியும் நடவடிக்கையும் இடம்பெறுவதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். வயல் காணிகளில் நெற்செய்கையில் ஈடுபடும் விவசாயிகளுக்கென வழங்கப்படும் நிதி நிவாரணத்திற்கு மேலதிகமாக 25,000.73 மெட்ரிக் டன் அளவிலான மியூரியேட் ஆஃப் பொட்டாஷ் உரத்தை அரசினால் இலவசமாக வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் ஒரு வயதும் 2 மாதங்களும் நிரம்பிய ஆண் குழந்தை ஒன்று மண்ணெண்ணெய் குடித்த நிலையில் உயிரிழந்துள்ளது. இதன்போது கோப்பாய் மத்தி கோப்பாய் பகுதியைச் சேர்ந்த தர்சியன் சஸ்வின் என்ற குழந்தையே உயிரிழந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், நேற்று தாயார் சமையல் செய்து கொண்டிருந்த வேளை குறித்த குழந்தை மண்ணெண்ணெயை எடுத்து குடித்துவிட்டு உடலிலும் பூசிவிட்டு விளையாடி கொண்டிருந்தது. இதனை அவதானித்த தாயார் குழந்தையை தூக்கினார். அப்போது குழந்தை மயக்கமடைந்தது. பின்னர் வைத்தியசாலையில் சேர்ப்பித்த போதும் குழந்தை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளது.
கிளிநொச்சியிலிருந்து வவுனியாவிற்கு மோட்டார் சைக்கிளில் கஞ்சா கடத்தியதாக பெண் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா ஓமந்தை போலீசார் மேற்கொண்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போது கிளிநொச்சியிலிருந்து வவுனியாவிற்கு வருகை தந்த மோட்டார் சைக்கிள் ஒன்றிலிருந்து 700 கிராம் கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அதில் பயணித்த 36 வயதுடைய பெண் ஒருவரும் அவரது சகோதரர் என கூறப்படும் 30 வயதுடைய ஆண் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து 2,72,000 ரூபாய் பணமும் மீட்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கம் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு தரப்படுத்தலை அறிமுகப்படுத்தும் என்று தொழில் முனைவோர் மேம்பாட்டு பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்தார். தரமற்ற வெளிநாட்டு பொருட்கள் மற்றும் சேவைகள் இந்த நாட்டிற்கு கொண்டு வரப்படுவதனால் உள்நாட்டு தொழில் முனைவோர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். திறந்த பொருளாதாரத்தின் ஊடாக நாட்டிற்கு பொருத்தமான மற்றும் பொருத்தமற்ற பல பொருட்கள் சேவைகள் நாட்டிற்குள் நுழைய அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதியமைச்சர் சுட்டிக்காட்டினார். தற்போதைய அரசாங்கம் அனைத்து பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கும் தரப்படுத்தலை கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் உள்நாட்டு தொழில் முனைவோரை பாதுகாக்க ஒரு திட்டம் செயற்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் வலியுறுத்தினார். வடமாகாணத்தில் உள்ள வலய கல்வி பணிப்பாளர்களை உரிய நடைமுறைகளை பின்பற்றாது இடமாற்றம் வழங்கியதற்கு எதிராக வடமாகாண ஆளுநர் மற்றும் கல்வி அமைச்சின் செயலாளருக்கு எதிராக நீதிமன்றம் செல்வதற்கு சில வலய கல்வி பணிப்பாளர்கள் நடவடிக்கை எடுத்து வருவதாக தகவல்கள் கசிந்துள்ளன. குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவது, வடமாகாண கல்வி அமைச்சுக்குட்பட்ட 13 வலயங்களில் சில வலய கல்வி பணிப்பாளர்களுக்கு பணியிடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதில் யாழ் வலயத்திற்கு துணக்காய் வலய கல்வி பணிப்பாளரை நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுத்தமைக்கு ஏனைய வலய கல்வி பணிப்பாளர்கள் அதிருப்தியை வெளியிட்டு வருகின்றனர். யாழ் வலயத்திற்கு வலய கல்வி பணிப்பாளராக நியமிக்கப்படுபவர் சேவை மூப்பு உடையவராக இருக்க வேண்டும் என்பது நிர்வாக நடைமுறையாக இருந்து வருகின்ற நிலையில் துணுக்காய் வலய கல்வி பணிப்பாளரை விட பலர் சேவை மூப்பு உள்ளவர்கள் இருக்கும் நிலையில் அரசியல் செல்வாக்கில் இவரது நியமனம் இடம்பெறுகிறதா என்று கேள்வி எழுந்துள்ளது. அது மாத்திரமல்லாது வடமாகாண கல்வி அமைச்சின் உதவி பணிப்பாளராக இருக்கும் ஒருவரின் மனைவிக்கும் அவரது கணவரின் சிபாரிசில் யாழ்ப்பாண வலயம் ஒன்றில் நியமனம் வழங்கப்படுவதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. குறித்த முறையற்ற இடமாற்றம் தற்போதைய அரசாங்கத்தின் நோக்கமா என கேள்வி எழுப்பியுள்ள வலய கல்வி பணிப்பாளர்கள் முறையற்ற இடமாற்றத்திற்கு எதிராக நீதிமன்றத்தை நாட உள்ளதாக தெரிவித்தனர். தோட்ட தொழிலாளர்களுக்கு 2000 ரூபாய் அடிப்படை சம்பளம் வரவு செலவு திட்டத்தில் அறிவிக்கப்பட வேண்டும். தேயிலை ஏற்றுமதிக்கு அறவிடப்படும் செஸ் வரியில் ஒரு பகுதியை பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கு வரி சலுகையாக வழங்கி இந்த சம்பள உயர்வை வழங்கும்படி அரசை கோருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றில் இடம்பெற்ற அமர்விலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கடந்த நாடாளுமன்றத்தில் பெருந்தோட்டம் மற்றும் பின்தங்கிய மக்கள் தொடர்பில் இதே இடத்தில் நாம் கொண்டு வந்த பிரேரணைகளில் கலந்து கொண்டு இன்றைய ஜனாதிபதி நண்பர் அனுரகுமார திசநாயக்க தீவிரமாக உரை நிகழ்த்தினார். அதை மனதில் கொண்டு நண்பர் அனுரவை நோக்கி நேரடியாக இந்த கோரிக்கையை முன்வைக்கிறேன். இலங்கையில் மிகவும் பின்தங்கிய மக்களான பெருந்தோட்ட மக்களை கைதூக்கி விடாமல் நாட்டில் உண்மை சமத்துவம் ஏற்பட முடியாது என கூறினார். பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டுள்ள தரப்பினரை இலக்காக கொண்டு மாற்றங்களை ஏற்படுத்த முயற்சிக்கையில் பொறுமையுடன் செயற்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அமில பிரசாத் அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றில் இடம்பெற்ற அமர்வில் மக்களின் வாழ்க்கை செலவு உயர்வு, அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கான தட்டுப்பாடு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பான சபை ஒத்திவைப்பு பிரேரணையை முன்வைத்து உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தொழில்நுட்ப காரணிகளை அடிப்படையாக கொண்டு உரிய முறையில் செயற்படாவிடின் கோட்டபாய ராஜபக்சவின் சேதன பசலை திட்டத்திற்கு ஏற்பட்ட கதியே கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்திற்கும் ஏற்படும். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார். இந்த திட்டம் சிறந்தது. நாட்டை தூய்மைப்படுத்த வேண்டும் என்பதில் எவ்வித எதிர்ப்பும் கிடையாது. இருப்பினும் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட முறைமை பிழையானது. பொருளாதார நெருக்கடியினால் நேரடியாக பாதிக்கப்பட்டுள்ள தனியார் பேருந்து உரிமையாளர்களை இலக்காக கொண்டு கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பொது தேர்தல் ஊடாக நாட்டு மக்கள் நாடாளுமன்றத்தை தூய்மைப்படுத்தி கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தை ஆரம்பித்து வைத்தார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நாடாளுமன்றத்தை சிரமதானம் செய்ய வேண்டும் என்று மக்களிடம் குறிப்பிட்டார். நாட்டு மக்களும் நாடாளுமன்றத்தை சிரமதானம் செய்து அரசாங்கத்திற்கு 3/2 பெரும்பான்மை ஆணையை வழங்கினார்கள். சந்தை மரத்தை போன்று நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்த தேசிய மக்கள் சக்தியினர் இன்று கடந்த கால குற்றச்சாட்டுக்களை மாத்திரம் பேசுகிறார்கள். கடந்த காலங்களில் இவர்கள் எவ்வாறு செயற்பட்டதை மறந்துவிடக்கூடாது. ஆளும் கட்சியினர் எதிர்க்கட்சியினரை போன்று செயற்படுகிறார்கள். ஊழல் மோசடி பற்றி பேச்சளவில் மாத்திரம் பேசிக் கொண்டிருக்காமல் உரிய நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுத்து மோசடி செய்யப்பட்ட நிதியை அரசுடைமையாக்கி அதன் பயனை நாட்டு மக்களுக்கு வழங்க வேண்டும் என கூறியுள்ளார். இன்று முதல் அடுத்த நாட்களில் நாட்டின் வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரேலிய மாவட்டங்களிலும் மழை அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அந்த மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் எனவும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யும் வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு சப்ரகமுவ தென் மாகாணங்களிலும் கண்டி மாவட்டத்திலும் மாலை அல்லது இரவில் இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என தெரிவிக்கப்படுகிறது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய, தெற்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது பலத்த காற்றும் வீசக்கூடும் வாய்ப்புள்ளதனால் பொதுமக்கள் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்த்து கொள்ள மக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.